அனைவருக்கும் வணக்கம் தமிழகத்தில் நடைபெறும் சோக சம்பவங்கள் ஒரு தொடர் நிகழ்வாக நமக்கு வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது இலங்கை கடற்படை படகு மோதியதிலே ராமேஸ்வரம் மீனவர் உயிரிழப்பு ஒருவர் மாயம் இருவர் மீட்பு என்ற நிலையை நாம் பார்க்கிறோம் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் சுட்டு வீழ்த்தப்படுகிற அந்த கொடுமை தொடர்ந்து கொண்டே இருப்பதை வரலாறு நமக்கு நினைவுத்துகிறது ரெண்டாயிரத்தி பதினேழிலே இருநூறு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த கொடுமைகளும் நாம் நினைவில் வீழ்த்திருக்கிறோம் இலங்கை கடற்படையின் தோன்று பிறகு ராமேஸ்வரம் மீனவின் படகு மீது மோதி மீனவர் ஒருவர் கடலிலேயே மூழ்கி வியாழக்கிழமை உயிரிழந்திருக்கிறார் முதலமைச்சர் நிவாரணம் அறிவித்து ஆழ்ந்த இடங்களை தெரிவித்திருக்கிறார் இன்றைக்கு இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றுதான் புரட்சித்தலைவர் தெய்வம் அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து உரிமைக்குள் இருக்கிறார்கள் கட்சித்தீவு என்பது நம்முடைய உரிமை அதை தாளை வாழ்த்தது சட்ட விரோதமானது என்பதை ஆதாரத்தோடு புரட்சித் அம்மா அவர்கள் பல்வேறு உச்சநீதிமன்ற வழக்குகளை மேற்கோள் காட்டி அனைத்தின் அண்ணாத முன்னேற்றக் கழகத்தை இதில் வாரியாக சேர்த்ததோடு அனைத்தின் அண்ணாதாவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் தலைமையிலே புரட்சி தலைமையில ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தமிழகத்தில் ஆட்சி செய்கிற போது வருவாய்த்துறை இதில் ஒரு வாதியாக சேர்க்கப்பட்டு கச்சத்தீவை தீவை மீட்டெடுத்தால்தான் நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் மீனவர்களுடைய எதிர்காலமும் ஏன் மீனவர்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும் என்கிற அடிப்படையில் அதற்கு ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி வந்தார்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றங்களும் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது என்கிற ஒரு நிலையிலே திமுக கூட்டணி தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் இலங்கை கடற்படை படகு மோதி இன்றைக்கு மீனவர்கள் உயிரிழக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய உரிமையை மீட்பதற்காக குரல் கொடுக்க வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று மீனவர்கள் வேதனையிலே தண்ணீரும் கம்பளையுமாக போராட்டம் நடத்துகிற காட்சி நமக்கு வேதனை அளிக்கிறது அன்றாடம் கடலுக்கு சென்று தங்கள் உயிரை பணிய வைத்து அவர்கள் பிடித்து வருகிற மீனை இங்கே பல்வேறு தடைகளை தாண்டி அதை விற்பனை செய்து அதனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வருகிற அந்த மீனவர்களுக்கு இந்த அரசு கட்சித்திலே நீக்கிற அதற்காக குரல் கொடுக்கிற அதற்காக இன்றைக்கு அழுத்தம் கொடுக்கிற நிலையில இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் மீனவர்கள் கோரிக்கை நம்முடைய புரட்சித்தலைவரு எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் இந்த கட்சித்தையும் உரிமை பற்றி மத்திய அரசு ஏன் பத்தாண்டு கால வாய் திறக்கவில்லை என்பதையெல்லாம் ராமநாதபுரம் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே அவர் எழுப்பிய கேள்வி மீனவர்களுக்கு ஆறுதலாக இருந்தது அம்மா அவர்கள் வருவாய்த்துறை இதிலே வாதியாக சேர்த்து கச்சத்தீவை மீட்பதற்கு அரசின் சார்பிலை எடுத்த முயற்சிகள் எப்பொழுதெல்லாம் சட்டமன்றத்தில் கச்சத்தீவு பற்றி கேள்வி எழுப்பப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் திமுக வெளிநடப்பு செய்துதான் அங்கே சட்டமன்றத்தில் பதிவாகி அம்மா அவர்களும் அதற்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே மீனவர் உயிர் என்பது நாம் அவர்கள் எளிமையாக கடந்து போய் வர வரக்கூடாது அந்த மீனவர்கள் தினம் தினம் கடலுக்குள்ளே சென்று உயிரை உச்சவனம் அளித்து தங்கள் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் போராடிக்கொண்டிருக்கிற வேலையிலே இப்படி உயிரை பறிக்கிற சம்பவங்கள் காட்டு தவார்கள் கடலுக்குள்ளே நடைபெறுவதை இந்த அரசு கண்டும் காணாமல் இருப்பது நமக்கு வேதனை அளிக்கிறது ஒட்டுமொத்த மீன சமுதாயமும் இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம் ஆகவே இனிமேல் இதுபோன்ற ஒரு உயிரிழப்பு சம்பவம் ஏற்படாமல் இந்த அரசு தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்குமா என்று தொடர்ந்து நடைபெற்று வருகிற எப்பொழுதெல்லாம் திமுக அரசு பொறுப்பேற்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மீனவர்கள் இலங்கை கடற்கரையிலால் சுற்றி வீழ்த்தப்படுகிற இந்த துயர சம்பவம் தொடர்ந்து கொண்டே இருப்பதை வரலாறு நமக்கு நினைவூட்டினாலும் இனி வருகிற காலங்களாவது இதுபோன்ற தீவிர சம்பவங்கள் இயலாமல் இரும்பு கொண்டு கொண்டு தடுத்து நிறுத்துவதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க முன்னுவதுமா என்று இந்த அரசு முதலமைச்சர் முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன் அவர் கள்ள மௌனம் சாதிப்பது கச்சத்தீவை மீட்பதிலே என்ன மர்மம் அந்த மர்மம் முடிச்சு அவருமா முத்துழவர் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சரின் கள்ள மௌனம் கலைக்கப்படுமா ராமேஸ்வரம் மீனவர்களின் உயிர் காக்கப்படுமா என்ற கேள்விக்கு விடை தெரியவில்லை விடையளிப்பாரா முத்துழைய கருணாநிதி ஸ்டாலின் நன்றி வணக்கம்